ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செப்டம்பர் மாதத்தின் விதை நடவு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னென்ன விதை நடுறேன் அப்படின்றது தாங்க இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், கத்திரி விதையை எடுத்துட்டு அதனுடைய சக்கியை நான் தூவி இதில் போட்டு விட்டுருந்தேங்க. அந்த சக்கியில் இருக்கிற 1-2 விதை பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குது பாருங்கள். நம்ம வேஸ்ட்டுன்னு போட்டு ரோஸ் செடியில் தாங்க நான் போடுவேன் அதனுடைய கத்திரிக்காயினுடைய வேஸ்ட்டை. இது பார்த்திங்கன்னா சிகப்பு மருதாணி விதை தூவி விட்டுருந்தேங்க, அது வந்து முளைச்சி வருது பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா பாவக்காய் கட் பண்ணி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய விதையை இதில் போட்டு விட்டேங்க. அது பாருங்கள் முளைச்சி கொடி இப்போ ஏறுது. அதை தான் இப்போ பிடுங்கி மண்ணுக்குள்ளே நட்டலான்ட்டு எடுக்கிறேங்க. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த செடியை கொண்டு போய் நான் மண்ணில் நட்டு ஓடுறேங்க. ஏன்னா இப்போ தரையில் நட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு விதைக்கு நல்லா பாவக்காய் விதை நம்மளுக்கு நல்லா கிடைக்குன்றதுனால தரையில் கொண்டு போய் நடுறேங்க. ஆல்ரெடி பேக்கில் இருக்கிற காயை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய கொடுக்கறதுனால அதையே நம்மளால் வந்து என்ன எப்படி சொல்கிறதுனா சமைக்க முடிய மாட்டேங்குதுங்க, ஜூஸுக்கு தான் ஆகுது. அதனால் மண்ணில் நட்டோம்னா விதை நல்லா திரட்சியாக கிடைக்குன்றதுனால நான் இப்படி நடுறேங்க. பேக்கில் இருக்கிறது அறுவடை ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இப்போதைக்கு பேக்கு காலி இல்லாததுனால மண்ணில் நட்டு வைக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா மண்ணில் ஏற்கனவே ஒரு கொடி இருக்குதுங்க. அந்த கொடி பார்த்திங்கன்னா நம்ம பேக்கில் வச்சுங்கிற கொடி நல்லா இருக்குதுங்க. செடி கொடி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வளருதுங்க. ஆனால் மண்ணில் வைக்கிற கொடி பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக ரொம்ப சன்னமாக கஷ்டப்பட்டு வளர்கிற மாதிரி வளருதுங்க. எனக்கு இதை பார்க்கும்போது பேக்கில் இருக்கிறது சூப்பராக இருக்குது, மண்ணில் வைக்கிறது நல்லாவே இல்லையே அப்படின்ற மாதிரி தோணுங்க. வாங்க மிளகா பறிச்சது பாருங்கள், நான் வந்து காய வச்சிட்டேங்க. ஏன்னா நிறைய மிளகா இருக்கிறதுனால காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வர மிளகா நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். அதனால் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் வந்து இப்போ இந்த மிளகா செடி ஒன்று நோய் தாக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அதுக்கு வந்து இந்த பவுட்ரு யூஸ் பண்ணி நான் எப்படி நான் டேப் பண்ணுறேன் அப்படின்றது தாங்க உங்களுக்கு காட்டுறேன் அந்த வீடியோவில். இலசுருட்டு நோய் மிளகா செடிக்கு வந்தால் நாம் இந்த மாதிரி பண்ணலாங்க, தப்பில்லை. அது வந்து ஒரு 3 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் செடி நம்ம கழுவி விட்ட மாதிரி விட்டுட்டோம்னா செடிக்கு நோய் வந்து தெளிஞ்சிருங்க. அதனால் நோய் தாக்குன்றதுனால இந்த முடிவு நான் எடுத்துருக்கிறேங்க. இப்போ இந்த மிளகா செடிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலை சுருட்டு நோய் வந்து தாக்கிறதுக்கு ரெடி ஆகுதுங்க. ரெடி ஆகுது பார்க்கும் போதே நாம் இந்த மருந்தை நம்ம தெளித்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நோவிலேருந்து இந்த செடியை காப்பாற்றிடலாங்க. அதுக்கு தான் இந்த முயற்சி எடுக்கிறேங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. ஏன்னா இதனுடைய பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னே வர்றதுங்க. கத்திரி செடிக்காக இருக்கட்டும், மிளகா செடிக்காக இருக்கட்டும், இந்த பவுட்ரு இதுக்குன்னே வர்றதுங்க. அதனால் இது வந்து தெளிக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க.
எறும்புக்குமே இது கேட்குங்க, மாவு பூச்சிக்குமே இது கேட்கும். அந்த மாதிரி மாவு பூச்சி நிறைய இருக்குதுங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாங்க. எறும்பு கட்டெறும்பு நிறைய வருது அப்படின்னாலும் இந்த மாதிரி பண்ணலாங்க. லைப்ரரியை தக்காளி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு பூ வச்சுட்டு போகுது பாருங்கள். ஒரு கமெண்ட் ஒன்று வந்துருந்ததுங்க, இந்த மாதிரி பேக் சைஸை ஒன்று ஒன்றா அதுக்கு கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு பேக் சைஸை நான் ஒவ்வொன்றா தெளிவாக சொல்கிறேங்க. கேள்வி நேரங்க. நான் ரோஸ் செடியில் வந்து என்ன மருதாணி விதை தூவணும்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. வாங்க அந்த லைப்ரரியா தக்காளியில் பாருங்கள், காய்கறி வேஸ்ட்டு நம்ம வந்து சமைச்சிட்டு அதனுடைய விதையை கொண்டாந்து இங்கே போட்டோங்க. பொடலங்காய் விதை எவ்வளோ அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். நம்ம விதை போட்டால் முளைக்க மாட்டேன்துங்க. இந்த மாதிரி காய்கறியில் சமைச்சிட்டு கொண்டாந்து போட்டோம்னா அழகாக முளைக்குதுங்க. இது நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலிங்க. சரி வாங்க பேக் சைஸ் பார்க்கலாம். இந்த பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 12ங்க. 12க்கு 12 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 பேக்கே இருக்குங்க. அந்த அளவுக்கு பேக் இருக்குதுங்க.
இந்த பேக் பாருங்கள். இந்த பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 15ங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து கொடி ஐட்டம் நட்டுருக்குறேங்க. சிறகவரை நட்டுருக்குறேங்க. இங்கே பாருங்கள், சிறகவரை தான் அதில் கொடி போகுது பாருங்கள். சிறகவரை 2 பேக் நட்டுருக்குறேங்க. 2 பேக்குமே பார்த்தீங்கன்னா 15க்கு 15 பேக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரை செடிங்களும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடியும் சரிங்க, பச்சை கலர் கொடியும் சரி, 15க்கு 15 நட்டுருக்குறேங்க. கொஞ்சம் பேக் சைஸு அதெல்லாம் பெருசாக கொடுத்துருக்குறேங்க. 15க்கு 15 பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஒரு 30 பேக்கு மேலே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 25ங்க. 9க்கு 25 பேக் சைஸுங்க. இது கொடி ஐட்டம் போட்டுக்கிறோம் பாருங்க. பூசணி கொடியும் பொடலங்காய் கொடியும் 3 கொடி போட்டிருக்கிறோங்க பாருங்க. பேக் சைஸுன்னு பார்த்தா எங்கிட்ட இந்த 3 சைஸ் தாங்க நான் வச்சிருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, 9க்கு 25ங்க. 5 பேக் இருக்குதுங்க இதில். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூசணி கொடி, சொரக்காய் கொடி அந்த மாதிரி தாங்க போட்டிருக்கேன். கொடி ஐட்டம்லாம் நம்ம இந்த மாதிரி பேக்கில் போட்டோம்னா நல்லா வளருங்க. இதுவும் பாருங்க 9க்கு 25 பேக்கு தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பொடலங்காய் கொடியும் பீக்கங்காய் கொடியும் போட்டுக்கிறேங்க. இதுவும் 9க்கு 25ங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 பொடலங்காய் கொடி போட்டிருக்குறேங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ பீக்கங்காய் கொடி நட்டதுங்க. இங்க பாருங்கள், விதை முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். இதுலேயும் 3 கொடி விட்ருக்குறேங்க பீக்கங்காங்க. இது பொடலங்காய்க்கு எப்படி ஒரு பேக் ஃபுல்லாக கொடுத்துருக்குறனோ அதே மாதிரி பீக்கங்காய்க்கும் ஒரு பேக் ஃபுல்லாக கொடுத்துருக்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீரை பேக்கும் போட்டுக்கலாம், முள்ளங்கியும் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 9ங்க, 6க்கு 15ங்க அகலம் பாருங்க. முள்ளங்கிங்க ஒரு 6 முள்ளங்கி நட்டுக்கலாம், அழகாக நடலாங்க. நீங்கள் பேக் சைஸ் கேட்க தனித்தனியாக சொல்லுங்கன்னு சொன்னதுனால உங்களுக்கு பேக் சைஸ் நான் வந்து தனித்தனியாக காமிச்சிருக்கிறேங்க. எப்படி நீங்கள் கேட்க வர்றது எனக்கு புரியுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு கொடியும் எந்தெந்த சைஸில் நட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் கேட்குறீங்கன்றதுனால உங்களுக்கு நான் வந்து விளக்கமாக சொல்லணுன்றதுக்கு வீடியோவில் வந்து காமிச்சு சொல்லணுன்றதுனால தான் உங்களுக்கு நான் வந்து ரிப்ளையில் வந்து திங்கட்கிழமை வீடியோவை பாருங்கன்னு சொல்லி சொன்னதுங்க. இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 15ங்க. கொடி சைஸு, கொடி நீங்கள் எந்த கொடி போட்டாலும் சரிங்க. நம்ம தக்காளி செடி நடுறோம், கொத்தவரங்காய் நடுறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கெல்லாம் 12க்கு 12 போதுமானதுங்க. கொத்தவரங்காய்க்கு வந்து நீங்கள் பேக்கே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பாட்டு கொடுத்தா கூட போதுமானதுங்க. ஏன்னா இது வேர் வந்து அவ்வளோவா அதிகமாக போகாதுங்க. அதனால தான் நான் கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சின்ன பாட்டு கொடுக்குறேங்க. இந்த பாட் சைஸும் பார்த்தீங்கன்னா ரோஸ் பாட்டுங்க. இது பாருங்க, ரோஸ் செடி நடுற பாட்டுங்க இது. இதே எனக்கு இந்த கொத்தவரங்காய் இதுலேயே சூப்பராக விளையுதுங்க. அதனால் நான் இதுலேயே கொத்தவரங்காயை போட்டு வச்சுக்குவேங்க. கிழங்குக்குமே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குக்குமே பார்த்தீங்கன்னா 15க்கு 15 கொடுத்துருக்குறேங்க. 2 பேக் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி நம்ம எது நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த பேக் சைஸ் நம்ம கொடுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இன்னொன்று கொடியாயிரத்துக்கு நான் எப்படி பெரிய பேக் கொடுக்குறேன்னு சொன்னனோ அது மாதிரி நீங்கள் வந்து அவரைக்கொடி நடுறதா இருந்தாலும் அந்த கொடிங்களை நீங்கள் வந்து பெரிய பேக்கில் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதில் எத்தனை கொடி விடலான்னு கேட்டிங்கன்னா 3 கொடி விடலாங்க. இதுதாங்க பேக் சைஸு. பெருசாக ஒன்றும் நான் வந்து பெரிய பேக்கெல்லாம் வச்சு வளர்த்துறது இல்லைங்க. எல்லாமே குட்டி குட்டி சைஸ் பேக்கு தான். அதிலே நம்மளுக்கு கரெக்டாக விளையுது. இதுவே நம்மளுக்கு போதுமான காய் ஆயிடுதுங்க. இந்த காயை நம்ம அறுவடையை நம்ம வாரத்துக்கு 2 டைம் எடுக்கிறோங்க. மூக்குத்தி அவரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைஸ் 12க்கு 12 தாங்க கொடுத்துருக்கேன். ஏன்னா இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தாங்க வேர் போகுது. ரொம்ப கொடியெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கொடியெலாம் இது ஆவலைங்க. உங்களுக்கே காட்டுறோம் பாருங்கள் பேக்கை. கொடி பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது பாருங்கள். வேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலீஸாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு தண்டு தாங்க இருக்குது. இது ரொம்ப வேர் போகலைங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12க்கு 12 கொடுத்தாவே போதுமான பேக்குங்க. இதுக்கே பாருங்கள் எவ்வளோ கொத்த பூ வச்சு எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள்.
அவரை கொடி ஏன் நான் பெரிய பேக் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அது கொடி ஆகிட்டு நிறைய கொடி போகுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் 15க்கு 15 கொடுத்துருக்குறேங்க. சூப்பராக பூ வச்சுட்டு வருது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா காய் என்ன காய் பச்சை கலரில் தான் வரும்னு நினைக்கிறேங்க நான். ஏன்னா இது கொடி பார்த்தா பச்சை கலராக இருக்குதுங்க. பார்க்கலாம் இது என்ன கலர் வைக்குதுன்னு தெரியலிங்க. மூக்குத்தி அவரை தாங்க இப்போ சக்கை போடு போடுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பூவுங்க, எங்கே பார்த்தாலும் மூக்குத்தி அவரை பூ தாங்க. இப்போ நம்ம கடல் பகுதியிலலாம் நம்ம வந்து ஒரு தாமரைனுடைய இலை பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதனுடைய இலை என் கொடி ஃபுல்லாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க என்னுடைய பூ. அதாவது அந்த வடிவமே பாருங்க என்ன அழகாக இருக்குது. எனக்கு இந்த செடி வந்து பூ ரொம்ப பிடிச்ச பூங்க. இப்போ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேங்க. இல்லை இன்னும் வேறு எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். வாங்க அடுத்தது வந்து விதை நடலாம். விதை நடுறதுக்கு முன்னாடி இந்த காயை அறுவடை பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி வந்துருச்சுங்க. அதனால் இதை அறுவடை பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க காய். டிசைன் பாருங்க என்ன அழகாக இருக்குது இந்த டிசைனு, அழகாக இருக்குது பாருங்க. கொடி பாருங்க நல்லா காஞ்சிருச்சுங்க. அதனால தான் இதை எடுத்துட்றாங்க. இந்த மாதிரி கொடி காஞ்சிட்டா எடுத்துருங்க. எடுத்துட்டு வேறு விதையை நம்ம நட்டுக்கலாங்க. எடுத்துட்டு நான் வந்து விதை நடுறேங்க. வாங்க, ஒரு கொய்யாப்பழம் பழுத்து போயிருக்குதுங்க. ஏற்கனவே ஒன்று பறிச்சுட்டுங்க, அது கீழே விழுந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா செடியில் பழுக்குட்டு தொங்கிட்டு இருக்குது பாருங்க. தொட்டவனே கையில் வந்துருச்சு பாருங்க. சூப்பராக பழுத்துட்டு இருக்குது பாருங்க. இதை தான் உங்களுக்கு வந்து நான் கட் பண்ணி காட்டுறேங்க. அந்த பழம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பாருங்க. கலர் பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்க. பிங்க் கலர், ரெட்டு இல்லைங்க பிங்க் கலர். சூப்பரான பழங்க.
கேள்வி நேரங்க. மூக்குத்தி அவரைக்கு நான் என்ன பேக் சைஸ் சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள்.
ஒன்று வந்து பழம் பழுத்து தொட்டிலே விழுந்துட்டு இருந்துச்சுங்க. அதையும் கட் பண்ணி பார்க்கும்போது இதே மாதிரி தாங்க இருந்தது. வாங்க விதை நடலாம். இது பார்த்திங்கன்னா பச்சை வரி புடலைங்க. இது ஆன்லைனில் வாங்கின விதை தாங்க. பார்க்கலாம் இது முளைக்குதான்னு. 5 விதை நட்டு விட்றோங்க.
ஏன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு புடலங்காய் விதை வந்து ஆன்லைனில் வாங்கின விதை ஒன்று கூட முளைக்கலைங்க. சரி பார்க்கலாம், ஏதாவது விளைக்க முளைக்குதான்னு நட்டு வைக்கிறேங்க. இதுக்கு ஒரு பேசனே கொடுத்துட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து சாதா நீட்டு போடலைங்க, அதாவது பச்சை நீட்டு போடலை. இது ஒரு 3 விதை இருக்குதுங்க. எல்லா விதையும் நட்டு மீண்ட விதைங்க இது. ஒன்று கூட முளைக்காத இருந்ததுனால ஒரு பேக்கெட்டே காலி ஆயிடுச்சுங்க, ஒன்று கூட முளைக்கல. சரி இப்பயாவது முளைக்குதா பார்க்கலாங்க. ஒரு 3 விதை நட்டு விட்றோங்க இதில். இது பார்த்தீங்கன்னா கொடி பீன்ஸுங்க. பீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொடி பீன்ஸ் நட்டு விடலான்ட்டு நடுறோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கினது தாங்க விதை. ஆன்லைனில் வாங்கணும்னு சொன்னால் ஒரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டுருக்காங்க. அதாவது எங்கே ஆன்லைனில் எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த விதை விட சொல்கிறேங்க. நான் வந்து மீஷோ ஆப்பில் வாங்கியிருக்கிறேங்க விதை. மீஷோ, ஃப்ளிப்கார்டு அந்த மாதிரி தாங்க வாங்குகிறேன். பாருங்க, கொடி பீன்ஸு தாங்க. 5 விதை, 5-6 விதை இருக்குதுங்க. இருக்கிறத ஊனி விட்றோங்க. முளைச்சிச்சின்னா பேக் காலியாக இருந்தால் நம்ம பிடுங்கி நட்டுக்கலாங்க. ஏன்னா விதை முளைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. அதனால் 6 விதையுமே நட்டு விட்டுட்டோங்க. கொடி பீன்ஸு, பச்சை நீட்டு போடலை, பச்சை வரி போடலை, நட்டுருக்குறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டை நடுறோங்க. சிகப்பு வெண்டை ஒரு 3 பேக் நட்டு விட்றோங்க. ஒவ்வொரு பேக்குக்கும் 3 3 போட்டு விட்றோங்க. ஏன்னா நம்ம 2 செடியும் விடலாம், ஒரு செடியும் விடலாங்க. பார்க்கலாம். முன்ன வந்து 2 செடி தாங்க விட்டேன், எல்லாமே நல்லா காய் கொடுத்தது. இந்த முறையும் அதே மாதிரி விடலாமா இல்லை ஒரு செடி விடலாமான்னு பார்க்கணுங்க. இது மிச்சமாக இருந்தாலும் நம்ம பேக் காலியாக இருந்தால் நம்ம பிடுங்கி நட்டுக்கலாங்க, தப்பு இல்லை. அதனால நான் ஒரு பேக்கு 3 3 போட்டு விட்றேங்க. 3 போடுறேங்க, 4 போடுறேன். இது எப்படி முளைக்குதோ தெரியலைங்க. இது வந்து ஆன்லைனில் வாங்கின சிகப்பு வெண்டைங்க. நான் விளைஞ்சி விதை நான் போடலைங்க. ஆன்லைனில் வாங்கின விதையும் ஒன்று இருக்குதுன்றதுனால அதையே போடுறேங்க. நான் விளைஞ்சி விதை எடுத்ததையும் 2 விதை ஊனி விட்றேங்க. அது எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலான்ட்டு அதையும் நட்டு விட்றேங்க. ஒரு பேக்கு 3 3 நட்டு விட்றோங்க.
முளைப்புத்திறனை நம்ம பார்க்கலான்ட்டு நட்டு விட்றோங்க. கத்திரி நாத்தினுடைய இதை பார்த்துருப்பீங்க பாருங்கள். அது சும்மா நான் வந்து விதை எடுத்து அந்த வேஸ்ட்டு காயில் போட்டது தாங்க அந்த கத்திரி நாற்று. அது என்ன அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இதுவும் முளைக்குங்க நல்லா. அதனால தான் சரி போட்டு பார்க்குறேங்க. என்னுடைய சிகப்பு வெண்டையினுடைய விதையும் போட்டிருக்குறேங்க. வாங்க, அடுத்து வந்து வயலட் கலர் கோஸுங்க. நானும் இது நட்டுட்டே இருக்கிறேங்க. முளைச்சி வருதுங்க. ஆனால் வெயில் ஓவராக இருந்ததுனால முன்ன முளைச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இதாகிடுச்சிங்க, பட்டு போயிடுச்சுங்க. அதனால் மறுபடியும் நான் நட்டு வைக்கிறேங்க. அதாவது நல்லா முளைச்சி வந்ததுங்க. முளைப்பு திறனும் நல்லா வந்துச்சுங்க. ஆனால் வெயில் ஓவருன்றதுனால அது மேலே எழுந்து வரலைங்க செடி, அப்படியே பட்டு போயிடுச்சுங்க. எனக்கு இந்த வயலட் கலர் கோஸு எப்படி விளையுதுன்னு பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைங்க. அதனால் நான் மறுபடியும் இது வந்து நட்டு வைக்கிறேங்க. 2 பேக் போட்டு விட்றேங்க. ஒவ்வொரு குழிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 விதை சேர்த்து போடுறேங்க. ஏன்னா இது முளைக்கிறது பெரிய விஷயமா இருக்குதுங்க. அதனால் ஒரு 4-5 விதை ஒவ்வொரு குழிக்கும் சேர்த்து போட்டு விட்றோங்க. முளைச்சிட்டா பிடுங்கி கூட நம்ம நட்டுக்கலாங்க. முளைச்சி வந்ததும் உங்களுக்கு இந்த முளைச்சி வந்த வீடியோவையும் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க, எப்படி முளைச்சிருக்கு அப்படின்ட்டு அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. கரெக்டாக திங்கக்கிழமை இந்த விதையை நட்டுருக்குறோம். எத்தனை நாளில் முளைக்குதுன்னு பார்க்கலாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.